இந்த மாலை ஆராதனையில் மூன்றாம் பாகத்தை நாம் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். என்ன தியானித்துக் கொண்டிருக்கிறோம்? சனிக்கிழமை உபவாச கூடுகையில் முதல் பாகத்தை தியானித்தோம். தேவன் அருளுகிற அதிகாரங்கள் தனி மனித வாழ்க்கைக்கு. இரண்டாவது, தேவன் அருளுகிற குடும்பத்தில் தேவன் அருளுகிற அதிகாரங்கள். இப்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவன் அருளுகிற அதிகாரங்கள், ஆவி ஆத்ம சரீரம் ஆகையாலே அதே போல் மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம். நம்ம சரீரம் ஆவி ஆத்மா சரீரம், நம்முடைய சரீரத்தில் அதே போல் ஆவி ஆசரிப்பு கூடாரத்தில் மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம். திரியேக தேவன் இந்த மூன்று காரியத்தை குறித்து நம்ம மத்தியில் வெளிப்பாடோடு கூட பேச கர்த்தர் கிருபை செய்தார். இந்த நாளிலே கடைசி பகுதியாக இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறது ஆவிக்குரிய அதிகாரம். தேவ பிள்ளைகள் இதை அறிந்தது அறிந்து ஆக வேண்டும். வருகிறது, ஜெபத்துக்கு வருகிறது, போகிறது என்பது இருக்கக்கூடாது. நமக்கு இருக்கிற அதிகாரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதை பயன்படுத்த முடியும். இப்பொழுது ஆவிக்குரிய அதிகாரம் நமக்கு யார் தருகிறார்? இந்த சிலுவையின் பாடுகளுக்கு பிறகு ஆண்டவர் சொல்லுகிற உயிர் தெழுந்த உடனே மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்தில் என்ன இருக்கிறது என்றும் தேவனுடைய ஜனங்கள் அறிந்திருக்க வேண்டும். பூமியிலே இருக்கிற காரியத்தையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, வானம் தேவனுடைய சிங்காசனமாக இருக்கிறது, பூமி அவருடைய பாதபடியாக இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வானத்தில் என்ன இருக்கிறது, பூமியில் என்ன இருக்கிறது? பிரியமான தேவனுடைய ஜனமே, வானத்தில் என்ன இருக்கிறது? எபேசியர் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தோடு ரத்தத்தோடு மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலங்களை பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. இப்போ தெரிகிறதா? எதற்கு கர்த்தர் வானத்திலே அவர் அதிகாரம் உடையவராய் கர்த்தர் விளங்குகிறார். அந்த அதிகாரம் பிதாவாகிய தேவன் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார், கொடுக்க செய்ய கொடுத்து கட்டளையிட்டிருக்கிறார். இந்த அந்தகாரத்தின் லோகாதிபதிகள் நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சரி, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சரி தடை செய்ய அதர்களுக்கு வ அவைகளுக்கு வல்லமை உண்டு. தோற்கடிக்கப்பட்ட சத்ரு தான். ஆனால் அது எப்பொழுது நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொன்னாலும் அதற்கு தோல்வி வரும். ஆனால் உங்களுக்கு காரியம் அறிந்திருக்க வேண்டும். ஜபங்களுக்கும் இந்த அசுத்த ஆவிகளுக்கும் என்ன தகர என்ன சந்தம் சம்பந்தம் இருக்கிறது? ஜபிக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்குமா என்றால், ஜபிக்கிற இடத்துல ஜபிக்கிறவருடைய வாழ்க்கையில் இது நடக்குவதற்கு வாய்ப்பு உண்டு.